அவர் இல்லாம என் வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்சீங்களா? அவர் பண்ண துரோகத்தை நினைச்சு அழுது அழுது உங்க ஆயுச குறைச்சிக்க போறீங்களா? போதும். அவர் பண்ணது தப்புன்னா அதை நினைச்சு நீங்க சிதையறது அதை விட பெரிய தப்பு. துரோகம் பண்ண கணவனை தண்டிக்கிறத விட அந்த துரோகத்துக்கு மத்தியில நீங்க ராஜாவா இல்ல இல்ல ராணியா வாழ்ந்து காட்டுறது தான் உண்மையான வெற்றி. நிச்சயமா இது ஒரு கசப்பான நேரம்தான். ஆனா இந்த கசப்ப மருந்தா மாத்தி உங்க எதிர்காலத்தை எப்படி இனிப்பா மாத்திக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் செஞ்ச துரோகத்தை வச்சே அவரோட கைய கட்டி போட்டு உங்க உரிமைகளை எப்படி சாதுரியமா மீட்கணும்? ஒரு பொண்ணா, ஒரு அம்மாவா இந்த சமூகத்துல நீங்க நடுத்தெருவுல நிக்காம உங்களை எப்படி பலப்படுத்திக்கணும்? உணர்ச்சிகரமா இல்லாம ரொம்ப யதார்த்தமா நீங்க செய்ய வேண்டிய அந்த 8 முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது அழுது வடியறதுக்கான வீடியோ இல்ல, உங்க வாழ்க்கைய நீங்க கையில எடுக்கிறதுக்கான ஆரம்பம்.
உணர்ச்சி வசப்படாமல் உண்மையை உள்வாங்குதல். கணவன் துரோகம் செய்துவிட்டார் என்று தெரிந்த அடுத்த நிமிடம் இரத்தக் கொதிப்பு ஏற்படுவதும் கத்திக்கூச்சல் போடத் தோன்றுவதும் இயல்புதான். ஆனால் அந்த தருணத்தில் நீங்கள் காட்டும் ஆக்ரோஷம் அவரை தற்காப்பு நிலைக்கு தள்ளிவிடும். அவர் உண்மைகளை மறைக்கவோ அல்லது நீ சரியாக இல்லாததால் தான் நான் அப்படி செய்தேன் என்று உங்கள் மீது பழியை போடவோ வாய்ப்பு அதிகம். எனவே மனரீதியாக உங்களை நீங்களே நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். அவர் செய்தது மிகப்பெரிய தவறு, அதற்காக நான் என் நிதானத்தை இழக்க மாட்டேன் என்று உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். யதார்த்தமாக சொல்லப்போனால் உங்கள் மௌனம் அவரை நிலைகுறைய வைக்கும். ஒரு குற்றவாளியை அமைதியால் எதிர்கொள்ளும்போதுதான் அவர் அடுத்து என்ன நடக்குமோ என்ற அச்சத்தில் உங்கள் வழிக்கு வருவார். 2. பொருளாதார பாதுகாப்பை உறுதி செய்தல். திருமண வாழ்க்கையில் ஒரு பெண் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய பலவீனம் பணமின்மைதான். துரோகம் செய்த கணவனிடமிருந்து நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் பிரிய நேரிடலாம், அல்லது அவரை உங்கள் வழிக்கு கொண்டு வர வேண்டியிருக்கலாம். இரண்டிற்குமே பணம் அவசியம். இதுவரை அவர் கொடுப்பதை வாங்கிக் கொண்டு கணக்கு கேட்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி அப்படி இருக்காதீர்கள். குடும்ப செலவுகளை காரணம் காட்டி அதிக பணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதை ஆடம்பரமாக செலவு செய்யாமல் அவருக்கு தெரியாத ஒரு சேமிப்பு கணக்கிலோ அல்லது நம்பிக்கையான இடத்திலோ சேமிக்கத் தொடங்குங்கள். கையில் பணம் இருக்கும்போது வரும் தன்னம்பிக்கை உங்கள் முகத்தில் ஒரு தெளிவை தரும். அந்த தெளிவு நீங்கள் எடுக்கப் போகும் முடிவுக்கு பெரிய துணையாக இருக்கும். 3. குழந்தைகளின் எதிர்காலத்தை சட்டப்பூர்வமாக பாதுகாத்தல். துரோகம் செய்த கணவன் நாளை வேறொரு உறவுக்குள் முழுமையாக சென்றுவிட்டால் உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். உணர்ச்சி போராட்டத்தில் இருக்கும்போது பல பெண்கள் பிள்ளைகளின் சொத்து மற்றும் கல்வி உரிமைகளை கோட்டை விட்டுவிடுகிறார்கள். எனவே யதார்த்தமாக செயல்பட்டு குழந்தைகளின் பெயரில் நிலையான வைப்பு நிதிகள், ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ஸ், கல்வி காப்பீடுகள், எஜுகேஷன் இன்சூரன்ஸ் போன்றவற்றை இப்போதே அவர் மூலமாக செய்ய வையுங்கள். பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு வேணும் என்று உரிமையோடு கேட்டு அந்த ஆவணங்களில் உங்களை நாமினியாக பதிவு செய்யுங்கள். இது உங்கள் கணவரின் பணத்தை வீணாகாமல் தடுப்பதோடு உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு ஒரு வலுவான அஸ்திவாரத்தையும் அமைத்துக் கொடுக்கும்.
4. முக்கியமான ஆவணங்களை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்தல். வாழ்க்கை எப்போது வேண்டுமானாலும் எந்த பக்கமும் திரும்பலாம். ஒருவேளை சட்டரீதியான போராட்டம் தேவைப்பட்டால் அப்போது ஆவணங்களை தேடி அலைவது உங்களை மனதளவில் சோர்வடையச் செய்யும். எனவே இப்போதே அமைதியாக செயல்பட்டு வீட்டின் பத்திரம், நில ஆவணங்கள், உங்கள் திருமண பதிவுச் சான்றிதழ் மற்றும் குடும்ப அட்டை போன்ற அனைத்து அசல் ஆவணங்களையும் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றுங்கள். ஒருவேளை அசல் ஆவணங்களை எடுக்க முடியவில்லை என்றால் அவற்றை தெளிவாக புகைப்படம் எடுத்தோ அல்லது நகல் எடுத்தோ ரகசியமாக சேமித்து வையுங்கள். இந்த ஆவணங்கள் உங்கள் கையில் இருப்பது உங்களுக்கு ஒரு விதமான அதிகாரத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். 5. சுய முன்னேற்றம் மற்றும் பொருளாதார சுதந்திரம். அவர் இல்லையென்றால் நான் என்ன செய்வேன் என்ற பயம்தான் பல பெண்களை துரோகத்தை சகித்துக் கொண்டு வாழ வைக்கிறது. அந்த பயத்தை விரட்ட ஒரே வழி உங்கள் சுய முன்னேற்றத்தில் கவனிப்பதுதான். உங்களுக்கு தையல் தெரியுமென்றால் அதை ஒரு தொழிலாக மாற்ற யோசியுங்கள். சமையல் கலை தெரிந்தால் அதன் மூலம் வருமானம் ஈட்ட வழிகளை பாருங்கள். அல்லது பழைய வேலைக்கே மீண்டும் செல்ல முடியுமா என்று முயற்சி செய்யுங்கள். கணவரிடமிருந்து இதற்கான முதலீட்டை பெறுங்கள். நான் பிஸியாக இருக்க விரும்புகிறேன் என்று கூறி உங்களை ஒரு தகுதியுள்ள நபராக மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் சொந்த காலில் நிற்கத் தொடங்கிவிட்டால் துரோகம் செய்தவருடன் வாழ்வது உங்கள் தேவையாக இருக்காது, அது உங்கள் விருப்பமாக மட்டுமே இருக்கும். 7. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பேணுதல். கணவன் துரோகம் செய்ததை கேட்டு பல பெண்கள் சரியாக சாப்பிடாமல் தூங்காமல் அழுது கொண்டே உடம்பை உருக்கிக் கொள்வார்கள். இதனால் பாதிக்கப்படுவது நீங்கள் மட்டும்தான், அவரோ அல்லது அந்த பெண்ணோ அல்ல. நீங்கள் பலவீனமாக தெரிந்தால் அவர் உங்களை எளிதாக கையாண்டு விடுவார். அதனால் யதார்த்தமாக சிந்தித்து உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். சத்தான உணவுகளை உண்ணுங்கள், நடைப்பயிற்சி செய்யுங்கள், முடிந்தால் தியானம் செய்யுங்கள். நீங்கள் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதை பார்க்கும்போது அவருக்குள் ஒரு விதமான வியப்பும் பயமும் உண்டாகும். நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் வலுவாக இருந்தால் மட்டுமே அவரிடம் உங்கள் உரிமைகளை தைரியமாக பேச முடியும். 7. நம்பிக்கையான ஆதரவு வட்டத்தை உருவாக்குதல். எல்லாவற்றையும் தனியாக சுமப்பது உங்கள் மனநலத்தை பாதிக்கும். ஆனால் எல்லாரிடமும் இதை சொல்லி உங்கள் குடும்ப மானத்தை நீங்களே குறைத்துக் கொள்ளவும் கூடாது. எனவே உங்களுக்கு மிகவும் நெருக்கமான, உங்கள் நலனில் உண்மையான அக்கறை கொண்ட ஒருவரிடம் மட்டும், தாய், தந்தை, சகோதரி அல்லது ஆத்மார்த்தமான தோழியிடம் விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு தெரியப்படுத்துவது ஒரு பாதுகாப்புக்காகத்தான். ஒருவேளை நிலைமை மோசமாகி அவர் உங்களை மிரட்டினாலோ அல்லது வீட்டை விட்டு வெளியேற்ற முயன்றாலோ உங்களுக்கு பின்னால் ஒரு பலமான கூட்டம் இருக்கிறது என்பது அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும். இந்த ஆதரவு வட்டம் உங்களுக்கு ஒரு மனநிலையான பாதுகாப்பை வழங்கும்.
8. நிதானமான மற்றும் தீர்க்கமான முடிவு. துரோகம் தெரிந்ததும் ஆத்திரத்தில் டிவோர்ஸ் அல்லது தற்கொலை போன்ற முடிவுகளை எடுப்பது மிகப்பெரிய தவறு. உணர்ச்சிகள் மேலோங்கி இருக்கும்போது அறிவு வேலை செய்யாது. எனவே குறைந்தது 3 முதல் 6 மாதங்கள் வரை எந்த பெரிய முடிவையும் எடுக்காதீர்கள். இந்த இடைவெளியில் மேற்சொன்ன 7 நிலைகளையும் பின்பற்றி உங்களை நீங்கள் எல்லா வகையிலும் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு நிதானமாக யோசியுங்கள். அவர் உண்மையிலேயே மாற வாய்ப்பிருக்கிறதா? அவருடன் வாழ்வது என் நிம்மதிக்கு நல்லதா? அல்லது பிரிந்து செல்வதுதான் சிறப்பா என்று. அப்போது நீங்கள் எடுக்கும் முடிவு பயத்தினால் எடுக்கப்பட்டதாக இருக்காது. அது உங்கள் அறிவினால் எடுக்கப்பட்ட தீர்க்கமான முடிவாக இருக்கும்.
வாழ்க்கைங்கிறது ஒரு அழகான பயணம். அதுல சில முட்கள் இருக்கலாம். ஆனா அந்த முட்கள் உங்க பாதையையே முடிச்சிடாது. துரோகம் உங்களை காயப்படுத்தலாம், ஆனா அது உங்களை அழிக்க கூடாது. நீங்க யாருன்னு நீங்க நிரூபிக்கிறது தான் அவருக்கு நீங்க கொடுக்கிற ஆகச்சிறந்த தண்டனை. உங்களை நீங்க நேசிக்க ஆரம்பிங்க. உலகம் உங்களை மதிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கையை தந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை உங்க மனசுக்கு நெருக்கமான, இப்போ கஷ்டத்துல இருக்கிற ஒரு தோழிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் தைரியமா இருங்க. ஏன்னா நீங்க ஒரு சாதனை பெண்.